வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் 21. தீ எழ தகர் சினந்து தாக்குப மீ எழ துகள் விரைந்து பின்னுறல் நோயெழ பகை நுதலும் ஒன்னலர் வாயெழச் செய்யும் வணக்கம் மானுமே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் யூதேய நாட்டு வளத்தை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். 21வது பாடல். இந்த பாடலும் மிகவும் யூதேய நாட்டு மக்களினுடைய சிறப்பை சொல்லக்கூடிய பாடலாகவே அமைந்திருக்கிறது. தீ எழ தகர் சினந்து தாக்குப, மீ எழ துகள் விரைந்து பின் உறல், நோய் எழ பகை நுதலும் ஒன்னலர், வாய் எழ செய்யும் வணக்கம் மானுமே. தீ எழ தகர், தகர் என்றால் ஆட்டுக்கிடாய்கள், ஆட்டுக்கிடாய் போர். இதற்கு முந்தைய பாடலிலே குறும்பறவைகள் சண்டையிட்டுக் கொள்கின்றன என்று சொன்னோம். இப்பொழுது ஆட்டுக்கிடாய்கள் சண்டை. ஆட்டுக்கிடாய்கள் ஒன்றோடு ஒன்று மோதுகிற பொழுது தீப்பிழம்பே வரக்கூடிய அளவிற்கு மோதிக்கொள்ளும். அப்படி மோதிக்கொள்கின்ற இந்த ஆடுகள் மீண்டும் மோதுவதற்காக பின்வாங்கும். பின்வாங்கி சென்று விட்டன என்று யாராவது நினைப்பார்களா? இல்லை. அவ்வாறு ஆடுகள் சண்டையிட்டுக் கொள்கிற பொழுது பின்வாங்குகின்ற அந்த நிகழ்வை பார்க்கும் ஒருவர் தன்னை பார்த்து வணக்கம் சொல்லுகிறார். யார் வணக்கம் சொல்லுகிறார்? அவர் எப்படிப்பட்டவர்? எப்பொழுதுமே தன்னை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் சொல்லக்கூடிய வணக்கம் போன்று ஆட்டுக்கிடாய்கள் மோதியதற்கு பிறகு மீண்டும் பின்வாங்கி சென்று மோத தன்னை தயார்படுத்திக் கொள்வதற்கின்ற அந்த நிகழ்வை போல் இருக்கிறது. தீயவர்கள், தீமை எண்ணக்கூடியவர்கள் நல்லவர்களைப் போல நடிப்பதை இங்கே ஒப்புமையாக காட்டியிருக்கிறார். நன்றி.